இதன் மூலமாக சிறந்த அதிர்ஷ்டகரமான தினமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். எனவே பெரியோர்கள் வெகு நாட்களாக உங்களுக்கு பாக்கியம் இல்லாத சில குழந்தை இல்லாத தம்பதியருக்கு இப்பொழுது ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் தமிழ் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்தையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளம் கனிந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று சிறந்து விளங்கிட இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் நாள் 2022ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் 31ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு 5ஆம் இடத்தை இன்றைய தினம் குரு பார்வை பெறுகிறது. எனவே இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் நினைத்த விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. நீங்க என்ன காரியங்கள் என்ன ரிசல்ட் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியங்களில் ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. அனைத்து விதமான காரிய வெற்றிகளும் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களது குடும்ப பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது உங்களுக்கு வெற்றிகளை இன்னும் அதிகமாக தருங்க. இன்னைக்கு நீங்க ரொம்ப அன்பா நடந்துக்குவீங்க. உங்களுடைய அன்பு காரணமாக, அந்த அன்பான குணம் காரணமாக இன்றைய தினம் மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. நல்ல தனலாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். பண வரவுகள் அதிகரித்து காணப்படக்கூடும். இதனால் உங்களது பொருளாதார நிலையும் கண்டிப்பாக உயருங்க. இன்றைய தினம் சிறிய அளவிலான தொழிலை செய்கிறீங்க. நெருக்கமான நண்பர்கள் யாராவது ஒரு ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது உங்களுக்கு நிதி ரீதியான பலனளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகள் எதுவாக இருந்தாலும் உங்க டீம்ல வந்து இளைஞர்களை அதிகமாக சேர்த்திக்கிங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் சில பிரபலமானவர்களின் சந்திப்பு உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். அவர்கள் மூலமாக, பிரபலமான விஐபிகள் மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியே வராது கண்டிப்பாக உதவிகரமாக இருக்குங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக பெரியவர்கள் ஆலோசனை கேட்டு செயல்படுங்கள், வெற்றிகள் நிச்சயம். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான நல்ல நன்மைகள் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாத இளம் தம்பதியருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை இருக்கிறதுனால அதை இன்னைக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. புத்திர பாக்கியம் உருவாகக்கூடிய அருமையான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு இருக்குங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்படி திருமண முயற்சிகள் கண்டிப்பாக நல்ல நன்மையை தரும். அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் நமது கடகராசி அன்பர்களுக்கு இப்போ இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களது முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் மேற்கொள்ளுங்கள். பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு நீங்கள் செயல்படுவது, முயற்சி செய்வது உங்களுக்கு இரட்டிப்பு பலன்களை அளிக்கக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில உங்கள் மனம் கவர்ந்த காதலருடைய இனிமையான இன்னொரு பக்கம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே இன்றைய தினம் ரொமான்ஸ் உணர்வு கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் ஆஃபீஸில் உங்களது போட்டியாளர்கள், உங்களுடைய எதிரிகள் அவர்களுடைய தீய செயலுக்காக பலனை இன்றைய தினம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய நாளாக அமையும். உங்களுடைய தொந்தரவுகள் குறையக்கூடிய நாளாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்துவீங்க. கடந்த காலத்தில் முடிக்கப்படாத சில படைப்புகளை இப்பொழுது நீங்கள் முடிக்க முயற்சி பண்ணுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வீட்டில் வந்து இல்வாழ்க்கையுடன் கொஞ்சம் சண்டைகள் அதிகரித்து காணப்படும். ஆனாலும் நீங்கள் பெரிய பிரச்சனைகளை மாற்றாமல் அன்புடன் நடந்து கொள்வது, கொஞ்சம் நிதானித்து செயல்படுவது நல்லதுங்க. இன்றைய தினம் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து விட்டு உங்களது வேலைகளில் கவனம் செலுத்துங்கள். கண்டிப்பாக சண்டை சச்சரவுகள் வீட்டில் வந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையோடு நடக்கிறது ரொம்ப அவசியம். எடுத்தெறிஞ்சு பேசிடாதீங்க. இன்னைக்கு பிரச்சனைகள் நீங்களாவே பெருசு பண்ணிடாதீங்க. அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. அப்படி அமைதியாக இருக்கிறது மூலமாக உங்களோட பிரச்சனைகளை நீங்கள் மேக்ஸிமம் சால்வ் பண்ணிக்க முடியும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டியதில் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு லைட் கிரீன் கலர் உங்களுக்கு லக்கேஷ் கலர் அமைங்க. மேலும் நம்பர் 8, 8ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மேன்மையான ஒரு நாளுங்க. கால்நடை தொடர்பான பணிகள் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கு. தந்தை வழி உறவினர்கள் மூலமாக நல்ல சூழ்நிலைகள், மேன்மையான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய நம்பிக்கையெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக அமையும். இந்த தினம் மனதில் கடவுள் நம்பிக்கை, பக்தி அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையுங்க. நீண்ட தூர பயணங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பயன்கள் தரும். அதுக்கான முயற்சிகள், பயண முயற்சிகள் உங்களுக்கு கைகூடுங்க. ஆயிலும் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் வாகனம் தொடர்பான செயல்பாடுகளை அதிக ஆர்வத்துடன் நீங்கள் காணப்படக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நமது வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம், கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் தினசரி பட முடியுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு மோட்டிவாக சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுடைய மதிப்புமிக்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை தின ராசி பலன் உங்களுக்கு எப்படி அமைங்கிற விஷயத்தோடு உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.